சிவன் சொத்து குலநாசம் என்பார்கள். அது ஏன் தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு? இந்து சமயத்தில் பெருமாள், சிவன் என இரு பெருந்தெய்வங்கள் உண்டு. இதில் பெருமாள் பார்ப்பதற்கு பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், நெய்வேத்தியங்கள் என கண்களை கவரும் வகையில் இருப்பார். ஆனால் ஈசனோ ஜடாமுடியுடன் இடுப்பில் புலித்தோல் தரித்து உடலில் சுடுகாட்டு சாம்பல் பூசிக்கொண்டு கையில் திருவோடு ஏந்தி பார்ப்பதற்கு பரதேசி கோலத்தில் இருப்பார். பெருமாளிடம் உலகியலுக்கு தேவையான அனைத்தும் இருப்பதால் அவர் மீது பக்தி கொண்டு மக்கள் வழிபட்டு அவரிடம் கோரிக்கை வைப்பது இயல்பான விஷயம்தான். ஆனால் ஈசன் அப்படி அல்ல. அவர் மீது பக்தியை காட்டினாலும் பயம் வருவதுதான் நிதர்சனம். அவருடைய அலங்காரம் அப்படி. பெருமாளை யார் வேண்டுமானாலும் வணங்கலாம். ஆனால் ஈசனை வணங்க ஈசனே தேர்ந்தெடுத்தால் மட்டுமே அவர் மீது பக்தி கொள்ள முடியும். பெருமாளை வணங்குவது தகப்பனின் கையை மகன் பிடித்து செல்வது போலாகும். தகப்பனின் கையை பிடித்து செல்லும் குழந்தை வழியில் ஏதாவது பள்ளம் வந்தால் கீழே விழுவதற்கு வாய்ப்பு அதிகம். ஈசனை வணங்குவது தகப்பன் குழந்தையின் கையை பிடிப்பது போலாகும். தகப்பனால் கரம் பற்றி அழைத்துச் செல்லப்படும் குழந்தை கீழே விழுவதற்கோ வழி தவறவோ வாய்ப்பே இல்லை. சிவன் சொத்து எனப்படுவது திருநீரும் ருத்ராட்சமுமே. இதை அணிந்தால் அவரது குலம் நாசமாகும். அதாவது அவரது பாவங்கள் அனைத்துமே நாசமாகும் என்பதுதான் பொருள். அவரது மறுபிறப்பும் நாசமாகும். அவரால் அவரது வம்சமே பிறவிக்கடலில் இருந்து மீண்டு பிறவா நிலையை அடைவர். இதுவே சிவன் சொத்து குலநாசம் என்பதின் ரகசியம். ஓம் நமச்சிவாய.